Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி பத்தொன்பது திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். பத்மாவதி தாயாருடைய அவதார கதை என்னங்கிறத அனுபவிச்சோம். அவ அவதாரம் பண்ண ஸ்தலம் திருச்சானூர். அந்த திருச்சானூருக்கு சுத்தி என்ன இருக்கு, அந்த திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவிலுக்குள்ள என்னென்ன சன்னதிகள்லாம் இருக்கு, அங்க எப்படி எப்படிலாம் உற்சவங்கள் நடக்கிறது, அந்த உற்சவங்களின் மேன்மை என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம நேற்றைக்கு கொஞ்சம் விஸ்தாரமா பார்த்தோம். இன்னும் கதை மேல நகரணும். ஸ்ரீனிவாச கல்யாணமே இனிமேதான் இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது, ஒரு கமெண்டாகவே வந்திருந்தது. அந்த கேள்விக்கு பதிலளிச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே பார்ப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம். ஏன்னா இந்த கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்கு. அடிக்கடி நம்ம ஸ்தலங்களுக்கு யாத்திரையா போனால் நமக்கு இந்த கேள்வி நிறைய பேர் மனசுல வரும். ஆனால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நெருடலாகவே இருக்கும். ஓ சரின்னு சொல்லிட்டு நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அதுக்கு உண்மையான பதில் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு அந்த கேள்விக்கு விடை என்னன்னு பார்ப்போம். இது நிறைய ஸ்தலங்களோட நிறைய ஸ்தல புராணங்களோட கனெக்டடாக இந்த கேள்விகள் இருக்கலாம். ஆனால் நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜடாயு மோக்ஷம் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான சம்பவம் ராமாயணத்தில் இருக்கு. அதாவது ஜடாயுன்னு ஒரு பறவை இனம். அவர் ராவணன் வந்து சீதையை கடத்திண்டு போகும்போது ராவணனுக்கு எதிராக அந்த ஜடாயு மகாராஜா அப்படிங்கிற பறவை வந்து ராவணனோட போர் புரிஞ்சார். ஆனால் அவரால் ரொம்ப போர் புரிய முடியல, வயசு காரணமாக. ராவணன் என்ன பண்ணிடுறான், ஜடாயுடைய இரண்டு இறக்கைகளையும் அதாவது விங்ஸையும் வெட்டிடுறான். உடனே ஜடாயு ஆகாயத்திலேன்னு கீழே விழுந்து அப்படியே மரணப்படுக்கையில இருக்கார். உடனே ராவணன் சீதையை அப்படியே கடத்திண்டு போயிட்டான். இப்ப ராமர் சீதையை தேடிண்டு வரார். அப்ப வர வழியில பார்த்தா ஜடாயு அப்படி குத்துயிரும் கொலையுருமா கிடக்கார். ஜடாயு கட்டிண்டு அழறார் ராமர். என்ன ஆச்சு ஜடாயு, ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்க, அப்ப ஜடாயு சொல்றார், ராமா இந்த மாதிரி உன் மனைவிய தெற்கு நோக்கி ஒருத்தர் அழைச்சிட்டு போயிருக்கான், கடத்திண்டு போயிட்டான், எனவே நீ தெற்கு நோக்கி போகணும் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நான் உயிரை விட்டுடுறேன் அப்படின்னு ஜடாயு சொல்லும் பொழுது ராமர் சொல்றார், ராமன் நான் சொல்றேன், சாக்ஷாத் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணனாகிய ராமன் நான் சொல்றேன், ஜடாயு நீ இறந்த பின்பு உடனே மோட்சத்துக்கு செல்லுவாய் அப்படின்னு ஜடாயுக்கு அந்த க்ஷணத்திலேயே மோட்சம் கொடுக்கிறார் ராமர். உடனே ராமர் மடியிலேயே ஜடாயு உயிரை விட்டு மோட்சத்துக்கு போறார். ராமர் அந்திம சம்ஸ்காரம் பண்றார் ஜடாயுக்கு, எரியூட்டுறார். இதெல்லாம் அழகா வால்மீகி ராமாயணத்துல ஒரு பெரிய ஆச்சரியமான சம்பவமா வருது.
இப்ப இந்த ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த இடம் என்ன அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. நீங்க காஞ்சிபுரத்துக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல திருப்புட்குழின்னு ஒரு திவ்யதேசம் இருக்கு. இது வந்து பாலுச்செட்டி சத்திரம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பக்கத்துல திருப்புட்குழின்னு ஒரு ஆச்சரியமான திவ்யதேசம், ஆழ்வாரால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திவ்யதேசம். அந்த இடத்துல பெருமாளுக்கு விஜயராகவன்னு பேர், திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள்னு. பக்கத்துல ஸ்ரீதேவி பூமி தேவியோட ஆச்சரியமா உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த கோவிலோடைய ஸ்தல வரலாறு பார்த்தேன்னா ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம் அது. ஏன்னா முன்னாடி கிருத்ரசரஸ் அப்படின்னு ஒரு புஷ்கரணி இருக்கும். அந்த புஷ்கரணிக்கு பக்கத்தில் ஜடாயுக்கு அழகான சன்னதியோட அந்த கோவில் அமைஞ்சிருக்கும். அந்த கோவில்ல தான், அந்த இடத்துல தான் பெருமாள், அதாவது ராமர் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்தார். அந்திம சம்ஸ்காரம்லாம் மன்னர். அதனாலதான் அந்த அங்க ஸ்ரீதேவி பூமி தேவிலாம் அப்படி மாறி உட்காந்துருப்பா, அந்த வெப்பம் தாழாம பின்னாடி நகர்ந்திருப்பா. இது அந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு. இப்ப நம்ம அப்படியே இதை விட்டுட்டு நம்ம வால்மீகி ராமாயணத்துக்கு போவோம். வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி அழகா என்னென்ன இடங்கள் எல்லாம் ராமர் கடந்து வந்தார் அப்படிங்கறது ரொம்ப ஆச்சரியமா சொல்லியிருக்கார். அந்த வால்மீகி ராமாயணம் தான் மூல ராமாயணம். அந்த மூல ராமாயணத்தின்படி எடுத்து பார்த்தேன்னா ராமர் அப்படியே அயோத்தியாலேருந்து கிளம்பி அப்படியே காட்டுக்கு வரார். அங்க நாசிக் பஞ்சவட்டி அப்படின்னு ஒரு இடம், இன்றைக்கு மகாராஷ்டிரா தேசத்துல மாநிலத்துல அந்த இது இருக்கு, நாசிக் பஞ்சவட்டின்னு ரொம்ப ஆச்சரியமான இடம். தப்போவனங்கள்லாம் கூட இருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துக்கு ராமரும் லக்ஷ்மணரும் வரா. அங்கதான் பர்ணசாலை கட்டுறா. அந்த இடத்துல தான், அந்த பஞ்சவட்டிங்கிற இடத்துல தான் சூர்பனகையோடைய காது மூக்கு அறுத்தார் லக்ஷ்மணர். அதுக்கப்புறம் தான் அவ கிளம்பி போய் கரதூஷ நாள்கிட்ட சொல்லி பதினாலாயிரம் ராட்சசர்களையும் வதம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து அந்த சூர்பனகை வந்து ராவணனை போய் பார்த்து இந்த மாதிரி அங்கே ரெண்டு பேர் இருக்கா, என் மூக்கு அறுத்துட்டா அப்படின்னு சொல்ல அங்கேருந்து ராவணன் கிளம்பி வரான். எங்க நடக்கிறது? பஞ்சவட்டியில நடக்கிறது. இன்றைக்கும் அந்த க்ஷேத்திரம் அப்படியே இருக்கு. அந்த இடத்துல நீங்க போய் சேவிக்கலாம். அந்த பஞ்சவட்டி கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் ராவணன் சீதையை அபகரிச்சுண்டு போறான். அந்த மாயமான்லாம் வந்து ராமர் தேடிண்டு போக அதுக்குள்ள சீதையை அபகரிச்சுண்டு போறான் ராவணன். அந்த பஞ்சவட்டிக்கு கொஞ்சம் பக்கத்துல தான் இந்த ஜடாயு மோட்சம் நடந்திருக்கணும். அதையும் வால்மீகி ராமாயணத்துல கிளியரா எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு சொல்றார். நம்ம அனுமானத்துல வச்சுப்போம். உங்க வால்மீகி ராமாயணத்துல பர்ஃபெக்டா ஸ்லோகம் கூட இல்லைன்னா கூட நம்ம இப்ப அனுமானத்துல வச்சுப்போம். ஏன்னா கதை மேன்மேலும் நகர்றது வால்மீகி ராமாயணத்துல. ஜடாயு மோட்சம் கொடுத்து சபரி மோட்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கிஷ்கிந்தேல வந்து ஆஞ்சநேயரையும் சுக்ரீவனையும் ராமர் மீட் பண்ணார். கிஷ்கிந்தை எங்க இருக்கு? கர்நாடகா ஆந்திரா பார்டர் கிட்ட, ஹம்பி கிட்ட கிஷ்கிந்தை இருக்கு. இன்றளவும் அதையும் நீங்க சேவிச்சுக்கலாம்.
இப்ப அந்த கோவிலோடைய ஸ்தல வரலாறு, அதாவது காஞ்சிபுரத்துல இருக்க திருப்புட்குடி கோவிலோட ஸ்தல வரலாறு பார்த்தேன்னா ராமன் அங்க ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்தாருன்னு இருக்கு. ஆனா வால்மீகி ராமாயணத்தின்படி பார்த்தேன்னா ஜடாயு நாசிக் பக்கத்துல தாகேத் அப்படின்னு சொல்றா, சாகேத்னு சொல்றா. ரெண்டு, அது ஒரே இடம் தான், அதுக்கு ரெண்டு விதமான பெயர்கள் இருக்கு. அந்த இடத்துல ஜடாயுக்கு மோட்சம் நடந்ததுன்னு இருக்கு. இப்ப ஜடாயு அங்க மரணம் அடைஞ்சார். அங்கேருந்து ராமர் அந்த பாடியை தூக்கின்னு வந்து காஞ்சிபுரத்துல வச்சு சந்திம சம்ஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திரும்ப அவர் கிஷ்கிந்தைக்கு போய் ஆஞ்சநேயரை பார்த்தாரா? இது வந்து லாஜிக்கலாவே படலை. அப்புறம் என்ன சுவாமி, இந்த கோவில்ல எங்களுக்கு ஜடாயு மோட்சஸ்தலம்னு சொல்றாளே, நீங்க எங்கேயோ சாக்கேத்தோ தாக்கேத்தோ அங்க சொல்றேளே, எப்படி ரெண்டும் மேட்ச் ஆகலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது ரொம்ப வேலிடான ஒரு கொஸ்டின், நம்ம எல்லார் மனசுலையும் இருக்க கொஸ்டின் தான். இந்த நெருடல் நிறைய பேர் மனசுல இருக்கும் இந்த ஸ்தல வரலாறு கேட்கும் பொழுது. இப்ப இந்த கன்ஃபியூஷனை இன்னும் பெருசாக்குறேன். தமிழ்நாட்டிலேயே புள்ளம்பூதங்குடின்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு க்ஷேத்திரம், அதுவும் திவ்யதேசம் தான். வல்வில் ராமன்னு அந்த பெருமாளுக்கு பெயர். அந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு எடுத்து பார்த்தேன்னா ஜடாயுக்கு புல் அப்படின்னா பக்ஷி, பறவை, பூதங்குடி அப்படின்னா அந்த புல்லுடைய பூத உடலுக்கு பெருமாள் அந்திம சம்ஸ்காரம் பண்ண இடம், அந்த ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த இடம் புள்ளம்பூதங்குடி அப்படின்னு வல்வில் ராமனுடைய சன்னதி. அதுவும் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்கு. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, ராமர் என்ன பண்ணியிருப்பாருன்னு. ஜடாயுவை ஒரே பாடிய ஒரே பிரேத்தத்தை ரெண்டு மூணு இடத்துல அந்திம சம்ஸ்காரம் பண்ணியிருப்பாரா? தாக்கியத்துல ஒரு இடம், புள்ளம்பூதங்குடியில் ஒரு இடம், திருப்புட்குழியில் ஒரு இடம். ராமருக்கு என்ன வேற வேலையே இல்லையா? சீத்தையை பார்க்க விட்டுட்டு உட்காந்து இதவா பண்ணிட்டு இருப்பார்? இதுக்கு வந்து லாஜிக்கலா யோசிச்சேன்னா அது வேற விஷயம். ஆனா நம்ம இப்ப ஸ்தல வரலாறுலயே போயிடுவோம். ஸ்தல வரலாறுல ஒரு முக்கியமான விஷயத்தைங்க கவனிக்கணும். என்னன்னா, அந்த ஜடாயு மோட்ச ஸ்தலம்ங்கிறது உண்மை, அதுவும் சத்தியம்தான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் படிச்சு பார்த்தேன்னான்னு தெரியும், அங்க ஒரு ரிஷியோ ஒரு தேவதையோ ஒரு தேவனோ யாராவது ஒருத்தர் தவம் பண்ணியிருப்பார். என்ன தவம் பண்ணியிருப்பார்? அநேகமா ரிஷி தான் தவம் பண்ணியிருப்பார். என்ன தவம் பண்ணியிருப்பார்? ஜடாயு மோட்ச காட்சிய நான் சேவிக்கணும் அப்படின்னு ஒரு ரிஷி தவம் பண்ணியிருப்பார். அவருக்காக பெருமாள் மறுபடியும் ஜடாயு மோட்சம் கொடுக்கிற மாதிரி அந்த இடத்துல காமிச்சிருப்பார். அந்த காட்சி அப்படியே அவர் முன்னாடி நடந்திருக்கும். அந்த காட்சியின் ஞாபகார்த்தமா, அந்த ரிஷி செய்த தவத்தின் ஞாபகார்த்தமா அந்த இடமே அப்படியே புண்ணியமா இருக்கிறதுல ஞாபகார்த்தமா அங்க ஒரு திருக்கோவில் அமைஞ்சிருக்கும். அந்த ரிஷியே பிரார்த்தனை பண்ணியிருப்பார், இந்த கோலத்தோடையே பின்னாடி வரப்போற பக்தர்கள் அனைவருக்கும் நீ காட்சி கொடுக்கணும்னு பெருமாளை ரிஷியே வேண்டியிருப்பார். அதுக்காக பெருமாள் அங்கேயே இன்றளவும் காட்சி அளிக்கிறார். அந்த கேட்டகரியில வர்றதுதான் இந்த திருப்புட்குழியும் புள்ளம்பூதங்குடியும். அங்கெல்லாம் ரிஷிகள் தவம் பண்ணி பெருமாள் அன்றைக்கு என்றோ நீ ஜடாயு மோட்சம் கொடுத்தியாமே நாராயணா, அந்த ஸ்ரீராமா, நான் அந்த கோலத்தை நான் இன்று பார்க்கணும்னு அந்த ரிஷிகள் வேண்ட பெருமாள் மறுபடியும் ஆக்ஷன் ரீப்ளேவா, இப்ப கிரிக்கெட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து பால் போடுவா, அங்க பேட் பண்ணி சிக்ஸ் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு அவுட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அது நடந்து முடிஞ்சு கொடுத்து, ஆனா ரீப்ளேன்னு சொல்லி அது பக்கத்துல போய் அப்படி மெதுவா ஸ்லோ மோஷன்ல காமிப்பா, அதை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி திரும்ப திரும்ப ஒரே ஆவர்த்தி பண்ணிட்டே இருப்பாளோன்னு அதை போட்டு போட்டு காமிச்சுட்டு இருப்பாளே. அந்த மாதிரி பெருமாள் ஜடாயுக்கு ஒரிஜினலா மோட்சம் கொடுத்தது தாக்கேத்துல தான். அது வந்து நாசிக் பக்கத்துல இருக்கு. அந்த க்ஷேத்திரம் இன்றும் காட்டுக்குள்ள இருக்கு, நீங்க போய் சேவிச்சுக்கலாம். வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமியெல்லாம் கூட அழைச்சிட்டு போயிருந்திருக்கார், ராமனின் பாதை இல்லை, அதுல போய் நீங்க சேவிச்சுக்கலாம். அந்த பா இடத்துக்கு ஆக்ஷன் ரீப்ளேவா தான் இந்த இடங்கள் இருக்கு. அந்த ஸ்தலத்துல ஜடாயு மோட்சம் நடந்ததுடைய ஆக்ஷன் ரீப்ளே ரிஷிகள் ஆசைப்பட்டதுனால மறுபடியும் பெருமாள் ராமர் வந்து இந்த இடத்துல ஜடாயு மோட்சத்தெல்லாம் நடத்தி காமிச்சிருக்கார். அதே மாதிரிதான் அந்த பெல்ட் ஃபுல்லா, அது ஆரணி பெல்ட்டுங்கிறது ஒரு விசேஷமான பெல்ட்டு. ஏன்னா அந்த இடத்துல வந்து சம்பாதி கோதண்டராமர் இருப்பார், பட்டாபிஷேக ராமர் இருப்பார். அந்த இடம் ஃபுல்லாமே ராமாயண சம்பவங்களாவே இருக்கும். பட்டாபிஷேக ராமர் நம்ம எல்லாருக்கும் அது நல்லா தெரியும். பட்டாபிஷேகம் அங்க நடக்கல, அயோத்தியில தான் நடந்ததுன்னு. ஆனா அன்றைக்கு அயோத்தியில நடந்த காட்சியை இங்க காண வேண்டும் அப்படின்னு ஒரு ரிஷி தவம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த இடத்துல நடந்திருக்கும். இதுதான் அந்த ஸ்தல வரலாறுடைய அந்த சின்ன நெருடலுக்கு பின்னாடி இருக்கிற கதை. இனிமே நெருடல் வராது, ஏன்னா நடந்தது வேற இடத்துல, அது திரும்ப நடத்தி காட்டியது வேற இடத்துல. அதுபடி பார்த்தேன்னா அந்த ஆரணி நதியில தான் பத்மாவதி தாயாருடைய அவதாரம்னு ஒரு ஸ்தல புராணம் ஒன்று சொல்றது. ஆனா பத்மாவதி தாயார் ஒரிஜினலா திருச்சானூர்ல தான் அவதாரம் பண்ணா. அதை வேற ஒரு ரிஷி மறுபடியும் அந்த தாயாருடைய அவதாரத்தை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு அங்க தவம் இருந்தார். அங்க அவளுக்காக மறுபடியும் பத்மாவதி தாயார் ஆவிர்பவிக்கிறார். ஸோ அது அந்த கேள்விக்கு பதில் தான். இனிமே நம்ம எந்த விதமான லாஜிக் ப்ராப்ளமும் இல்லாம, இல்லை நெருடலும் இல்லாம எல்லா கோவில சொல்ற ஸ்தல புராணங்களும் சத்தியம். ஆனா அதெல்லாம் ஆக்ஷன் ரீப்ளே அப்படின்னு தெரிஞ்சுப்போம்.
சரி, இனிமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கதையை நகர்த்துவோம் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒன்றுமே பெருமாளை பற்றி பேசலையே, அதாவது ஸ்ரீனிவாசனை பற்றி பேசலையே. இப்போ அந்த கதைக்கு போய் பார்த்தேன்னா மேலே பெருமாள் ஒரு இடத்த வாங்கி வச்சுட்டார் வராகசுவாமிகிட்ட, புத்துலேன்னு வெளியில் வந்துட்டார். கீழே பத்மாவதி தாமரையிலேன்னு வெளியில் வந்துட்டா. ஆனால் இவன் ரெண்டு பேரும் தனித்தனியாக வேற வேற இடங்கள்ல வந்திருக்கா. இப்போ இவன் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். அப்பதான் ஸ்ரீனிவாச கல்யாணம் நடக்கும். எதுக்கு ஸ்ரீனிவாச கல்யாணம் நடக்கணும்? தேவர்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிண்டா, ஸ்ரீயோட சேர்ந்த நாராயணன் தான் எங்களுக்கு பிடிக்கும், ஸ்ரீமன் நாராயணனா தான் இருக்கணும், லக்ஷ்மி நாராயணனா தான் இருக்கணும், எனவே ரெண்டு பேரும் ஸ்ரீனிவாசனா சேர்ந்து ஒரு சேர காட்சியளிக்கணும் அப்படின்னு தேவர்கள் வேண்டினதுனாலதான் இவன் ரெண்டு பேரும் தவங்கலஞ்சே வந்திருக்கா. அதுக்காக இப்ப மகாலட்சுமி மறுபடியும் ஒரு அவதாரம் பண்றா. அதாவது முதல்ல வந்து கோல்ஹாப்பூர்ல தவம் பண்ணா, இரண்டாவதாக இந்த தாமரையிலேருந்து ஆவிர்பவித்தாள், அதாவது பத்ம சரோவரம்ங்கிற புஷ்கரணியிலேருந்து. மூன்றாவதா இப்ப பத்மாவதி தாயார் வேறொரு அவதாரம் பண்றா. அவ என்ன அவதாரம் பண்றா, அதுக்கப்புறம் நடந்த ஸ்ரீனிவாச கல்யாணம் ஆச்சரியமான ஒரு கதையெல்லாம் நாளையிலேருந்து அனுபவிப்போம். நாளை சந்திப்போம்.